இப்ப சசிகலா அவர்கள் செய்யாததை எடப்பாடி அவர்கள் தற்பொழுது செஞ்சிருக்காருன்னு நம்புறீங்களா?
அது அதிமுகவுடைய முக்கிய பிரமுகர்களாக என்ன சொல்கிறாங்கன்னா, இது வசூல் பண்ணுச்சு அந்த அம்மா, நம்மால் அசையா சொத்தா மாற்றிட்டாப்புல ஓபிஎஸ்.
ம்.
கேரளாவில் வந்து எஸ்டேட் வாங்கி போடுறது, தேனி மாவட்டத்தினுடைய பெரும்பகுதிகளை கம்பம் பள்ளத்தாக்குகளை கைப்பற்றிட்டாப்புல. எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மலைகள், அங்கே ஓடக்கூடிய நதிகள் எல்லாத்தையும் எஸ்டேட்டை பூரா வாங்கிட்டு கேரளாவில் நிறையா சொத்துக்களை வாங்கிட்டு, அது ஜெயலலிதா காலத்துலேயே வாங்கிட்டாப்புல. அதனால ஒரு குறுநில மன்னர் அவர் இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியை ஏன் வந்து இவங்க போட்டுறாங்கன்னா, இருக்கிற தலைமையில ஏன் அவங்க சிறந்த தலைமைன்னு அதிமுக கருதுறாங்கன்னா, அவன் அவன் மாவட்ட ரீதியாக வர்ற வசூல் இருக்குல்ல ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதை நீனே செலவு பண்ணுன்ட்டாரான். எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி தாங்கிறான் கட்சிக்காரன். எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சர் ஆனதையும் சரி, கட்சிக்கு பொதுச் செயலாளர் ஆனதையும் சரி, இன்னுமே அவர் நம்பலங்க. உங்களால் நம்ப முடியுதா? உங்களால் ஏத்துக்க முடியுதா? அவர் தவழ்ந்து போனார் அப்படிலாம் சொல்றாங்கல்ல. ஒரு குழந்தை, அவர் அரசியல்ல குழந்தை பருவத்தில் இருந்தாருங்க, அப்ப தவழ்ந்து தானே போக முடியும். இப்பதான் அவர் வளர்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவசரப்பட்டு அவர் ஏன் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னா கேட்கறாங்க. படிப்படியாக தான் அவர் வளர முடியும் அவரால். இப்ப தவழ்ந்தாரு, இப்ப நடந்தாரு, இப்ப செயற்குழு கூட்டாரு, தீர்மானம் மத்திய அரசுக்கு எதிராக போட்டார்ல, வளர்ந்துட்டாருன்னு இப்ப ஒத்துக்கிறீங்களா? இப்ப என்னன்னா, இந்த முரண்பாடு அதிமுகவுக்குள்ள வந்து முரண்பாடு இருக்கு முரண்பாடு இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அது அடிப்படையில ரொம்ப வேடிக்கையானது. அப்ப எல்லாருமே சசிகலா ஸ்கூல் தான். ஜெயலலிதாவின் விசுவாசின்னு ஒண்ணு கிடையாது அந்த கட்சியில. அந்த கட்சியில எல்லாத்தையுமே தீர்மானிக்கக்கூடிய ரிமோட் கண்ட்ரோல் சசிகலா தான்.
சசிகலா.
அதுதான் உண்மை. ஒரு நிழல் அரசாங்கத்தையே நடத்தி கொண்டிருந்த சசிகலாவிற்கு சிறைக்கு போனதற்கு பின்னால் நேர் எதிரடையாக எல்லாருமே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது அவர்களை புறக்கணிக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. கூடுதல் அதிகாரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கேட்ட இழுத்து சாத்து, இந்த பக்கம் வரவிடாத, ஓபிஎஸ் வரவிடாத. கூடுதல் அதிகாரம்னா என்ன? இப்ப என்ன ஒரு அதிகாரம் இல்லாம இருக்கிறாரா? அவர் தானே கட்சிக்கு பொதுச் செயலாளர், அவர்கிட்ட தானே இரட்டை இலை சின்னம் இருக்கு, அவர்கிட்ட தானே செயற்குழு இருக்கு, மாவட்ட செயலாளர் இருக்கான், பொதுக்குழு இருக்கு, எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கு. ராயப்பட்ட ஆபீஸ் யார்கிட்ட இருக்கு? ஓபிஎஸ்டியா இருக்கு. கூடுதல் அதிகாரம்னா என்னன்னா,
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மளோடு இணைந்திருப்பவர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம். அதிமுக செயற்குழு கூட்டம் கூட்டியிருக்காங்க. முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதிமுகவிலே உள்ள பல குழப்பங்கள் போய்கிட்டு இருக்கு. எடப்பாடியை சீனியர் முன்னாள் அமைச்சர்கள்லாம் மிரட்டுகிறார்கள். ஏன்னா கட்சியை உடைக்க பார்க்குறாங்க, கட்சி இன்னொரு புறம் போக போகிறது, சசிகலா ஓபிஎஸ்ஸை திருப்பி சேர்த்துக்கணும், சேர்த்துக்க கூடாதுன்னு இப்படி பல விவாதங்கள் செய்தித்தாள்களில் வந்துகிட்டு இருந்தது. அவர்கள் கட்சிக்குள்ளே இவ்வளோ விவாதங்கள் போயிட்டு இருக்குன்னு இந்த நேரத்தில் அவசரமாக செயற்குழு கூட்டம் ஒன்று கூட்டியிருக்காங்க. அதில் தீர்மானங்கள் பல நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த தீர்மானங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி நகரக்கூடிய எடப்பாடி அவர்களுக்கு இந்த கூட்டம்ங்கிறது எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது?
நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுக எந்த தொகுதியிலும் வெற்றி பெறாமல் போனதை விடவும் இரண்டாவது இடத்தையும் சில தொகுதிகளிலே இழந்திருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் நெருக்கடி.
டெபாசிட்டையுமே சில தொகுதிகளை இழந்தாங்க.
ஆமாம், இழந்திருக்கிறார்கள். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் வந்து ஒரு ஒன்றரை ஆண்டு காலம் மட்டுமே இருக்கும் பட்சத்திலே மிக தீவிரமாக திமுக வேலை செய்து கொண்டிருக்கிறது. திமுக இருநூறுக்கு இருநூறு தொகுதிகளையாவது நாங்கள் வெல்வோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வேகமாக வேலை செய்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே கட்சி கட்டமைப்பை பாதுகாப்பது என்கிற ஒரு இடத்திற்கு வருகிறார்கள். ஆனால் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து எடப்பாடியை வந்து மிரட்டுகிறார்கள், உருட்டுகிறார்கள் என்று சொன்னதெல்லாமே உண்மையில் நடந்தது என்னவென்றால், தோல்வி அடைந்ததற்கு பின்னால் ஜெயலலிதாவிடத்திலே போய் ஏதாவது மாற்று கருத்துக்களை வந்து முன்னா ஏற்கனவே இருந்த நிர்வாகிகள் பேசுகிற வழக்கம் என்பது அந்த கட்சியிலேயே இல்லை. மாற்று கருத்து சொல்லுவதையே மிரட்டுகிறார்கள், உருட்டுகிறார்கள் என்று சொல்லுகிற ஒரு இடத்திற்கு இப்போதான் உட்கட்சி ஜனநாயகத்திற்கு அதிமுக வந்து சேர்ந்திருக்கிறது. ஒரு சர்வாதிகார தலைமையை போல ஜெயலலிதா அவர்களுடைய நடவடிக்கை இருந்தது என்பது. ஏன்னா எதிர்கட்சிக்காரர்களோடு பேசவே கூடாது. திருமண பந்தங்கள் கூட நிறைய இடத்துல நடக்காமல் இருந்திருக்கு. யாராவது சந்தித்து பேசி கொண்டிருப்பதை வந்து யாராவது வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து தலைமைக்கு அனுப்பிட்டா பதவி மறுநாளே வந்து அவர் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டார் என்று ரொம்ப சாதாரணமாக நமது எம்ஜிஆருங்கிற பத்திரிகையை காலையில் பார்த்தா மந்திரிகள் கன்ஃபார்ம் பண்ணிக்குவாங்க, கட்சியில் இருக்கமா இல்லையா, வேட்டி வேட்டி சட்டையை கட்டும்போது நம்ம உண்மை அமைச்சராக தான் இருக்கமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு தான் அது பயன்பட்டுருக்கு. அப்படிலாம் வந்து ஃப்ளாஷ் நியூஸ் கூட வந்துடும் திடீர்னு ஜெயா டிவியிலேருந்து. இந்த அளவிற்கு உட்கட்சி ஜனநாயகம் மோசமாக இருந்த ஒரு கட்சி அது. ஆனால் அது மக்கள் செல்வாக்கு மிக்கதாக இருந்த காரணத்தினால எவ்வளவு மைனஸு எவ்வளவு உட்கட்சி பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தாண்டி அது வெற்றிகரமான ஒரு இயக்கமாக, வெகுஜன இயக்கமாக நடைபெற்றது. முப்பது அமைச்சர்களில் ஒருவராக இருந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. சில பேர் அதை இன்னும் வேடிக்கையாக சொல்லுவாங்க, முப்பதாவது இடத்துல இருந்தவர்னு சொல்லுவாங்க. அப்படி இடத்துல இருந்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் என்கிற இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார் கடந்த காலங்களில். இப்போ என்னன்னா, இந்த முரண்பாடு அதிமுகவுக்குள்ள வந்து முரண்பாடு இருக்கு முரண்பாடு இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அது அடிப்படையில் ரொம்ப வேடிக்கையானது. ஏன்னா சசிகலா அவர்களால தான் பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியில் வந்து டிடிவி தினகரன் வந்து போட்டியிட்டார். அதுக்கு வந்து தேர்தல் வேலை பார்க்கறதுல தான் அன்னைக்கு வந்து ஒன்றிய செயலாளராகவோ டி மாஸ்டராகவோ இருந்த ஓபிஎஸ் அவர்கள் வந்து களப்பணி ஆற்றினதில் வந்து ரொம்ப உண்மையாக இருந்துட்டாரு அப்படின்னு இவர் சர்டிஃபிகேட் பண்ணி தான் அவர் ஜெயலலிதா ஜெயிலுக்கு போகும்போதெல்லாம் அவர் இடைக்கால முதலமைச்சராக இருந்தார். அந்த பொறுப்புக்கு அவர் முதன்மைப்படுத்தப்பட்டதே டிடிவி தினகரனுக்கு தேர்தல் வேலை பார்த்த விசுவாசத்தின் அடிப்படையிலே தான் என்று எல்லாருக்கும் தெரியும். அப்போ சசிகலாவால் உருவாக்கப்பட்ட டிடிவி தினகரன், டிடிவி தினகரன் பரிந்துரையால் உருவாக்கப்பட்ட ஓபிஎஸ், அப்போ எல்லாம் ஒரு அணியில் வந்துருச்சா? சரி. ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு ஓபிஎஸ் அவர்கள் தான் மீண்டும் வந்து அந்த இடைக்கால முதலமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து பாஜகவோட ஒரு பின்னி பிணைந்த ஒரு பந்தத்துக்குள்ள ஆளாயிட்டாரு என்று சசிகலாவுக்கு கோபம் வந்தபோது அவங்களுக்குள்ள ஏற்பட்ட அந்த முரண்பாட்டின் அடிப்படையில் தான் கூவத்தூரிலே நடந்த ஒரு ஜனநாயக திருவிழாவில் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்வு செய்யப்படுறார். அப்போ கூவத்தூரின் வழியாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் தேர்ந்தெடுத்த பெருமை யாருக்கு சேரும்? சசிகலாவுக்கு தான் சேரும். அப்போ எல்லாருமே சசிகலா ஸ்கூல் தான். முரண்பாடு அப்படின்னு சொல்றது ஏன்னா இப்போ ஜெயலலிதாவின் விசுவாசின்னு ஒன்று கிடையாது அந்த கட்சியில். அந்த கட்சியில் எல்லாத்தையுமே தீர்மானிக்கக்கூடிய ரிமோட் கண்ட்ரோல் சசிகலா தான்.
சசிகலா.
அதுதான் உண்மை. ஆனால் என்ன செஞ்சிட்டாங்கன்னா எல்லாருமே மிக நீண்ட காலமாக, நீண்ட நெடிய காலமாக ஒரு நிழல் அரசாங்கத்தையே நடத்தி கொண்டிருந்த சசிகலாவிற்கு சிறைக்கு போனதற்கு பின்னால் நேர் எதிரடையாக எல்லாருமே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அது அவர்களை புறக்கணிக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ அந்த புறக்கணிப்பில் இருந்து அவங்க சிறை தண்டனை முடித்து வெளியில் வருகிற போது ஒரு பெரிய வரவேற்பு, மிகப்பெரிய ஊர்வலம்லாம் நடந்துச்சு. அவர் ஏதாவது அரசியல் செய்தாரா சசிகலா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ரொம்ப அமைதியாக இருந்துட்டார். ஏன் அவங்க அமைதியாக இருந்தாங்க அப்படின்னா, பாஜக வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஏதாவது அவங்களுக்கு எதிராக பேசிட்டா இந்த கட்சியை உடைச்சது பாஜக தான் என்பது மாதிரியான கருத்துக்களை உண்மைகளை ஒருவேளை உடைத்து பேசியிருந்தால் தங்கள் சொத்துக்களை பறிகொடுக்க வேண்டி வருமோ, அமலாக்கத்துறைக்கு வந்து விசாரணைக்கு ஆளாக வேண்டி வருமோ. ஏன்னா ரெண்டு லட்சம் ரூபா நாலு பேர்கிட்ட வந்து கண்டக்டர் வேலைக்கு கொடுத்ததுக்கே மா ஐம்பது முறை ஜாமீன் மறுக்கிறாங்க அமலாக்கத்துறையை வச்சு. நம்ம நாட்டினுடைய நீதி விசாரணை அமைப்பு, அதிகார அமைப்புலாம் எந்த அளவிற்கு வந்து ஆளுங்கட்சிக்கு அடியாள் வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். நம்ம அதை நியாயப்படுத்தலை. அதிமுக காலத்தில் நடந்த ஒரு தவறுக்கு அந்த தவறை சரி செய்து கொண்டுட்டு நான் கொடுத்துட்டு வந்துட்டேன், ரிட்டர்ன் கொடுத்துட்டேன், அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டேன்னு சொல்லி திமுகவில் சேருகிற ஒரு அமைச்சருக்கு கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலையினுடைய வளர்ச்சிக்கு அவர் எதிராக வந்து நிற்கிறாரு, அந்த களத்தை வந்து எதிர்கொள்வது சிரமமாக இருக்கு செந்தில் பாலாஜி இருந்தா என்பதற்காக தேர்தல் வசதிக்காகவே அமலாக்கத்துறையினுடைய வளையத்துக்குள்ள அவர் சிக்கிறாரு. ஏன்னா இதை நான் சொல்லலை, அண்ணாமலையே சொன்னார், அடுத்து அமலாக்கத்துறை வரப்போகுதுனே, கொஞ்ச நாள்ல செந்தில் பாலாஜி வந்து வந்து விசாரிக்கப்படுவார் அப்படின்னு முன்கூட்டியே சொன்னார். அவருடைய அறிக்கை தான், நம்ம நம்ம கருத்தை நம்ம சொல்லலை சொல்லலை ஏன் சொல்லலைன்னா அவர் முன்னாடியே சொல்லிட்டார் அண்ணாமலை, நம்ம கருத்து சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. இப்படி வந்து செந்தில் பாலாஜியை சிறைக்கு அனுப்பியும் கூட அண்ணாமலையால் வந்து நாடாளுமன்றத்துக்கு போக முடியல, சட்டமன்றத்துக்கும் போக முடியல. அவரால் முடிஞ்சதெல்லாம் என்னன்னா சீட்டிங் பண்ணவங்களை பூரா சேர்த்து வச்சுக்கிட்டு ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கும்போது பிடிக்க முடியாத அத்தனை குற்றவாளிகளையும் மொத்தமாக வந்து மாநில தலைவராக பொறுப்பேற்று பிடிச்சி கொண்டு வந்து கமலாலயத்தில் வச்சு அம்புட்டு பேருக்கும் கட்சி நிர்வாகிகள் பட்டியல் போட்டார். புளியந்தோப்பு அஞ்சலையிலேருந்து அத்தனை பேர் கட்சி நிர்வாகி. இந்த பெருமையெல்லாம் வேற, இந்த வரலாற்று பெருமை, இந்த சரித்திர பதிவேடுமாங்க. குற்றப்பட்டியல் வந்து ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனில் போனீங்கன்னா சில பேர் ஃபோட்டோ ஒட்டி வச்சுருப்பாங்க. அதை பூரா அப்படியே கட்சி நிர்வாகி பட்டியலை மாற்றின பெருமை வந்து அண்ணாமலைக்கு உண்டு. இதை சொன்னது யாரு அப்படின்னா, நம்ம சொல்லும் போது கூட மாற்று கருத்துடையவர்கள் சொல்லுகிறார்கள்னு சில பேர் வந்து சொன்னான்.
தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லும் போது தான் அதை ரவுடிகள்னு சொல்லக்கூடாது, அவங்க மனசு காயப்படுங்கிறதுனால அதை விட ஒரு சரியான வார்த்தையா சமூக விரோதிகள்னு அவங்க சொன்னாங்க. ரவுடியை விட சமூக விரோதி இன்னும் ரெண்டும் ஒன்று தான், கேட்டு கதவு தான் ரெண்டும் ரெண்டும் ஒன்று தான். அதனால ஒரு வேற ஒரு வார்த்தையில சொன்னாங்க சமூக விரோதிகள். இந்த மாதிரியான கூட்டத்தை வைத்துக்கொண்டு அரசியல்ல இப்பொழுது என்னவா இருக்கிறதுனா, அதிமுக வந்து தலைமை என்பது இப்பொழுது வந்து ஒரு அதிகாரம் மிக்க ஒரு தலைமையாக மாற்றப்படணும் அப்படிங்கிறதுனால அவருக்கு கூடுதல் அதிகாரம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கேட்ட இழுத்து சாத்து, இந்த பக்கம் வரவிடாத, ஓபிஎஸ் வரவிடாத. கூடுதல் அதிகாரம்னா என்ன? இப்போ என்ன ஒரு அதிகாரம் இல்லாமல் இருக்கிறாரா? அவர் தானே கட்சிக்கு பொதுச் செயலாளர், அவர்கிட்ட தானே இரட்டை இலை சின்னம் இருக்கு, அவர்கிட்ட தானே செயற்குழு இருக்கு, மாவட்ட செயலாளர் இருக்கான், பொதுக்குழு இருக்கு, எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கு. ராயப்பேட்டை ஆஃபீஸ் யார்கிட்ட இருக்கு? ஓபிஎஸ்டியா இருக்கு, எல்லாம் இவர்கிட்ட தான் இருக்கு. கூடுதல் அதிகாரம்னா என்னன்னா, சில பேர் என்ன பண்ணுவேன்னா, நம்ம வர்றோமா வரலையாங்கிறத வெளியில வந்து கேமரா வச்சுட்டு இல்லையே ஸ்கிரீன்ல பார்த்துக்கிட்டு இருப்பேன். நம்ம விவரம் தெரியாம என்ன பண்ணுவான், ரிசப்ஷனில் போய் நான் வந்திருக்கேன்னு சொல்லு அப்படிமா, அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான், உள்ள இருக்கிறேன் ஒருத்தன் இங்கே கேமரால. அதே மாதிரி இந்த கூடுதல் அதிகாரங்கிறது என்னன்னா, அவன் தொலை தூரத்துலேருந்து வரும்போதே காரை விட்டு இறங்கும் போதே அவனை செக்யூரிட்டி வச்சு கழுத்தை பிடிச்சி தள்ளுங்கிற மாதிரி ஒரு கூடுதல் அதிகாரம். யாரையும் சேர்க்காத, இதுதான் கூடுதல் அதிகாரம். அதனால சசிகலாவுடைய அரசியல் என்பது செல்லுபடி ஆகலை. அந்த அம்மா திடீர்னு சட்டசபை தேர்தலுக்கெல்லாம் சம்பந்தமே இல்லாமல் அமைதியாக இருந்துட்டு திடீர்னு கார் எடுத்துட்டு நான் வந்து நிர்வாகியை பார்க்க போறேன் நிர்வாகியை பார்க்க போறேன்னா ஒரு பையனும் வர்றான்ல, செட்டிங் பண்ணி கொஞ்சம் பேரை பார்க்குது. அது ஏன்டா வர மாட்டேங்கிறான் அப்படின்னு நான் கேட்டேன் அதிமுக நிர்வாகிகள் சில பேர்கிட்ட. ஏன் அது சசிகலா தானேயா ஓபிஎஸ் உருவாக்குச்சு, டிடிவி தினகரனை உருவாக்குச்சு, எடப்பாடி பழனிசாமியை உருவாக்குச்சு, எல்லா அணிகளையும் உருவாக்குனது அந்த அம்மா தானே. உடைச்சதான் பாஜக தவிர அணிகளை உருவாக்குனது அந்த அம்மா தானே. அதுக்கு ஏன் ஆள் வர மாட்டேங்கிறான், விசுவாசி ஏன் இல்லைன்னு கேட்டேன். அவன் சொல்கிறான் அதிமுக நிர்வாகி, ஐம்பது பேர்ட்டையும் காசு வாங்கிட்டு தானங்க போஸ்டிங் போட்டுச்சு, அதுக்கு ஏங்க நான் நிர்வாகியாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறான். நம்ம போகிறோம், நம்ம வந்து நம்ம பணம் கட்டி ஒரு விஷயத்தை பண்ணும்போது நம்ம எப்படி விசுவாசமாக இருக்க முடியும்? அப்போ தனிப்பட்ட அன்போ தனிப்பட்ட ஒரு கட்சி நிர்வாகிகள் மீது பணத்தை தாண்டி கட்சிக்காரர்களோடு இருக்கக்கூடிய நேசத்தை பெரிய அளவில் வளர்க்கலை.
இப்ப சசிகலா அவர்கள் செய்யாததை எடப்பாடி அவர்கள் தற்பொழுது செஞ்சிருக்காருன்னு நம்புறீங்களா?
அது அதிமுகவுடைய முக்கிய பிரமுகர்களாக என்ன சொல்கிறான்னா, இது வசூல் பண்ணுச்சு அந்த அம்மா, நம்மால் அசையா சொத்தா மாற்றிட்டாப்புல ஓபிஎஸ். கேரளாவில் வந்து எஸ்டேட் வாங்கி போடுறது, தேனி மாவட்டத்தினுடைய பெரும்பகுதிகளை கம்பம் பள்ளத்தாக்குகளை கைப்பற்றிட்டாப்புல. எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மலைகள், அங்கே ஓடக்கூடிய நதிகள் எல்லாத்தையும் எஸ்டேட்டை பூரா வாங்கிட்டு கேரளாவில் நிறையா சொத்துக்களை வாங்கிட்டு, அது ஜெயலலிதா காலத்துலேயே வாங்கிட்டாப்புல. அதனால ஒரு குறுநில மன்னர் அவர் இருக்கிறாரு.
அவர் என்ன சொல்றாரா, சில்லறையா காசு இல்லையா நம்மகிட்ட செலவழிக்கிறதுக்கு, பத்து லட்சம் ஐம்பது லட்சம் நூ இதெல்லாம் கிடையாதுயா, ஒரு கோடியெல்லாம் கிடையாதுயா நம்மகிட்ட, பூரா நூறு ஐநூறு கோடியா இருக்கியா, ஆயிரம் கோடியா இருக்கியா அப்படின்னு அவர் சொல்கிறாராம். எடப்பாடி பழனிசாமியை ஏன் வந்து இவங்க போட்டுறாங்கன்னா, இருக்கிற தலைமையில ஏன் அவங்க சிறந்த தலைமைன்னு அதிமுக கருதுறாங்கன்னா, அவன் அவன் மாவட்ட ரீதியாக வர்ற வசூல் இருக்குல்ல ஆளுங்கட்சியாக இருக்கும்போது, அதை நீனே செலவு பண்ணுன்ட்டாரான். எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி தாங்கிறான் கட்சிக்காரன். அவர் தான் என் வள்ளலு அப்படின்ட்டான்.
தலைமை தரவேணா, நீங்களே வச்சுக்கோங்க, செலவு பண்ணுங்க.
நீ வச்சுட்டு செலவு பண்ணு, கட்சிக்கு செலவு பண்ணு, நல்லா செலவு பண்ணு, நல்லா கட்சிக்கு மாநாடை போடு, ஆளுக்கு பூரா வீட்டுக்கு வீட்டு பட்டுவாடா பண்ணு, ஓட்டை வலிமைப்படுத்து, வார்டு மெம்பருக்கு காசை கொடுத்துரு, நீ வச்சுக்கிறாத பாதிய, இப்படி பேசுறாராம் அவர். அதனால எல்லா பாசனங்களும் வந்து நின்று போனப்ப இங்கே நீர் பாசனம் வந்து ரொம்ப வலிமையாக இருந்திருக்கு. அதனால அவரோட அப்புறம் அவருக்கு என்னன்னா தனிப்பட்ட ஈகோ கிடையாது.
ம்.
யார் வேண்டுமானாலும் அவர் முதலமைச்சராக இருக்கும்போதும் சரி இப்பயும் சரி, அவர் யார் வேணாலும் எளிதாக சந்திக்கலாம். அந்த தன்மை அவருக்கு இருக்குது. ஜனநாயகத்தில் வந்து ஜெயலலிதாட்ட அந்த பண்பு கிடையாது. ஜெயலலிதாவை வந்து கட்சிக்காரனே பார்க்க முடியாது. அவர் சொந்த கட்சி அலுவலகத்துக்கு, ராயப்பேட்டை அலுவலகத்துக்கு வர்றதுக்கே போஸ்ட் அடித்து தங்க தலைவியே தாரகையே வருக வருக. உலகத்தில் வந்து சொந்த கட்சி ஆஃபீஸுக்கு போனதுக்கு வந்து வரவேற்பு வளையம் வச்சவங்க அவங்க மட்டும்தான். அந்த அளவுக்கு அந்த அம்மா வந்து டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணும். அதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சர் ஆனதையும் சரி, கட்சிக்கு பொதுச் செயலாளர் ஆனதையும் சரி, இன்னுமே அவர் நம்பலைங்க. உங்களால் நம்ப முடியுதா? உங்களால் ஏற்றுக்க முடியுதா? சொல்றாங்க அவ்வளோதான். அவருக்கு அவர் வந்து சொல்றாங்க நம்ம தான் கட்சி தலைவர்னு சொல்றாங்க அப்படிங்கிறத அவர் நம்பலை. அவர் தவழ்ந்து போனார் அப்படிலாம் சொல்றாங்கல்ல. ஒரு குழந்தை, அவர் அரசியல்ல குழந்தை பருவத்தில் இருந்தாருங்க, அப்ப தவழ்ந்து தானே போக முடியும். இப்பதான் அவர் வளர்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவசரப்பட்டு அவர் ஏன் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னா கேட்குறாங்க. படிப்படியாக தான் அவர் வளர முடியும் அவரால். அவருக்கு அவருக்கு ஒரு குழந்தை நிலையில இருந்தார் அரசியல்ல. உருவம் தான் அவருக்கு பெருசு. அறிவு சார்ந்த ஒரு ஒரு குழந்தை நிலையில இருந்தார். இப்போ தவழ்ந்தார், இப்போ நடந்தார், இப்போ செயற்குழு கூப்பிட்டாரு, தீர்மானம் மத்திய அரசுக்கு எதிராக போட்டார்ல, வளர்ந்துட்டாருன்னு இப்போ ஒத்துக்கிறீங்களா? பல பேர் சொன்னா மறுபடியும் அவர் பிஜேபி பக்கம் போயிடுவார் சட்டமன்ற தேர்தலில் அப்படின்னு சில பேர் கிளப்பி விட்டாங்க. நான் அதை நம்பவே மாட்டேன். டைவர்ஸான பொண்டாட்டி எதுக்கா திரும்ப கல்யாணம் பண்ணணும்னா, அது வேணாம்னு ஒரு கூட்டணியை விட்டு வெளியே வர்றேன், அப்புறம் எதுக்கு மறுபடியும் போகணும் இங்கே? அதுக்கு அவசியமும் இல்லை. இன்னொன்று என்னன்னா, பாஜக காரனால ஒரு பயனும் இல்லையே. அவனுக்கு கட்சியில வந்து அவனுக்கு கட்சியில கிளையே கிடையாது. உலகத்தில் வந்து அதாவது நீர்ப்பாசி வந்து தண்ணிகளை மிதக்கும், பூக்காது காய்க்காது கனியாது. அதை வச்சு என்ன பண்ணுறது? அது மாதிரி தான் பாஜக. பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் மாநகரங்களில் இருக்கும். மற்ற கட்சியெல்லாம் கொடியேற்றுனாங்கன்னா, திமுக காரன் கொடியேற்றுறான், அதிமுக காரன் கொடியேற்றுறான், விடுதலை சிறுத்தை கம்யூனிஸ்ட் கட்சியும் கொடியேற்றுனாங்கன்னா கீழே ஒரு கல்வெட்டு வச்சுருப்பாங்க. இத்தனாவது வட்ட செயலாளர் இதுக்கு முன்னிலை வச்சாரு, கொடியவர் ஏற்றுனாரு.
திமுக காரன் எழுதி வச்சிருப்பான், திருச்சி சிவா ஏற்றுனாரு, மாவட்ட செயலாளர் பேரை போட்டு யாரோ ஒரு தலைவர் பேர் எல்லாம் போட்டிருப்பாங்க. பாஜக கொடி பறக்கிற இடத்தையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது முட்டுச்சந்து மூத்திர சந்துலாம் எல்லா இடத்துலையுமே கொடி பறந்துக்கிட்டே இருக்கும், கீழே கல்வெட்டு இருக்காது. ஏன்னு ஒரு பாஜகவுடைய ஒரு தொண்டர்கிட்ட கேட்டேன். அது கான்ட்ராக்டுக்காரன் ஊன்னதுனே அப்படித்தானே இருக்கும், கட்சிக்காரன் ஊன்னாதானே கீழே விவரம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தான் ஒரு செட்டிங் பண்ணி கட்சி நடத்துகிறாங்க. கீழே வந்து கட்சி போக போக கிடையாது. நீங்கள் செங்கல்பட்டை தாண்டினா சில விஷயம் இருக்காதுப்பாங்களா, அது மாதிரி கீழே நீங்கள் இறங்குனீங்கன்னா கிளைக்கழகம் அப்படின்னா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. எல்லாருமே மாநில நிர்வாகியாக இருக்கிற கட்சியை நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? அது பாஜக தான். எல்லாருமே மாநில நிர்வாகி, மாவட்ட நிர்வாகி அப்படித்தான் இருப்பாங்களே தவிர கொஞ்சம் கீழே யாராவது நிர்வாகி இருக்காங்க அதெல்லாம் கிடையாதுங்க. கட்சியே கிடையாது, அப்புறம் நிர்வாகி இருப்பான். ஒன்றிய செயலாளர் கிடையாது, நகர செயலாளர் கிடையாதுங்க. ஏன் நகரம் கிடையாதுங்க, ஒன்றியம் கிடையாதுங்க. அப்ப இவர் அவரும் மாநில நிர்வாகி, அவரும் மாநில நிர்வாகிங்க. கட்சியில எல்லாருமே மாநில நிர்வாகி தாங்க. அந்த அந்த அணிங்க அது அறிவுசார் அணின்னு ஒன்று. அப்போ அறிவு இல்லாததுக்கு ஒரு அணி வச்சிருப்பாங்க போல இருக்கு. அறிவுசார் அணிக்கு ஜோசியக்காரனை கொண்டே தலைவராக போடுறாங்க. இதெல்லாம் பெரிய காமெடி அவங்ககிட்ட. இப்போ அதனால பாஜகவோடு மீண்டும் அதிமுக கூட்டணி கிடையாது. பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையாவது என்னமோ ஒரு தேசிய கட்சின்னு ஒரு கணக்கு வழக்காவது இருக்கும், அதுலேயே வேணாம்ட்டாங்க. மாநில தேர்தலுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையா சட்டசபை தேர்தலுக்கு. அதனால மத்திய அரசுக்கு எதிராக தீர்மானம் போட்டது தான் இன்றைக்கு அதிமுக செயற்குழுல ரொம்ப ஹைலைட்டான விஷயம்.
இப்போ அதில் இருக்கக்கூடிய அந்த தீர்மானங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா நீங்கள் பார்க்குறீங்க?
என்ன அதாவது என்னன்னா, அந்த அரசியல் கட்சியை பொறுத்தவரையில கட்சிக்காரன் எல்லாரும் வா, ஓபிஎஸ் கூட இருக்கிற எல்லாரும் வா, ஓபிஎஸ் மட்டும் கூட்டிட்டு வந்துடாத. சசிகலா கூட இருக்கிற எல்லாரும் வா, தவறுதலா சசிகலாவை கூட்டிட்டு வந்துடாத. டிடிவி தினகரன் சொல்றாரு, நம்ம கூட்டணி வச்சுக்கலாம், இனிமே நம்ம வந்து இணைய முடியாதுங்கிறார். அவர் ஒரு ஜென்டில்மேன். ஏன்னா அவர் கட்சி இருக்கிறதா அவர் இன்னும் நம்புறாரு. அவருக்கு தொடங்கும் போது வந்து இப்ப நம்ம அதாவது அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிசயங்கள்ல ரொம்ப முக்கியமான அதிசயம் என்ன அப்படின்னா, திடீர்னு என்ன பண்ணாங்கன்னா அந்த கட்சி தலைமை அவங்க தேர்வு செய்யற அதிமுக தொண்டர்கள் தேர்வு செய்யற விதம் இருக்கு பாருங்க, அதை நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன். ஜெயலலிதா சாயல் கொஞ்சோன்னு இருக்குன்ன உடனே தீபா வீட்டு வாசல்ல போய் நின்றாங்க பாருங்க, அவங்க தன்னம்பிக்கை எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. அதுக்கு என்ன தெரியும்னு இவங்க போனாங்க என்னங்கிறது எனக்கு இப்போ வரைக்கும் புரியவே இல்லை. அது ஒரு பால்கனியில நின்று அப்படியே சாயங்காலம் அப்படி டாட்டாலாம் காட்டுச்சு கொஞ்ச நாள், நீங்கள் தான் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு அதுட்டையும் சொன்னாங்க. அதே மாதிரி சின்னம்மா இல்லைன்னா அந்த கட்சி இல்லை அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டுலாம் அழுதாங்க. ஏன்னா சிவாஜி கணேசன் நடிப்புக்கு பின்னாடி இவ்வளவு சிறந்த நடிகர்களை தமிழ் திரையுலகம் வந்து இழந்து அம்புட்டு பேரும் அரசியலுக்காக போயிட்டான் அப்படிங்கிற அளவுக்குலாம் அழுதாங்க. எத்தனை பேர் அழுதாங்க. இப்போ அதுக்கு பதிலாக என்னைய கட்சியில சேர்த்துக்கங்கடான்னு இந்த அம்மா அழுகுது. இப்போ தலைகீழா மாத்திட்டாங்க எல்லாத்தையுமே. அதனால இந்த அதிமுக என்பது இனிமேல் தெரிந்தோ தெரியாமலோ எடப்பாடி பின்னாடி தான் இரட்டை இலையும் இருக்கு, கட்சி நிர்வாகிகளும் இருக்கான். அவருக்கு தான் வந்து நீண்ட காலமாக ஜெயலலிதாவுக்கு பின்னாடி, எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய தொடர்ச்சிக்கு பின்னாடி முதலமைச்சராகிற வாய்ப்பு அவருக்கு தான் இருந்துச்சு. காலம் அவருக்கு அது வழங்கியது. அதை பயன்படுத்தி அவர் என்ன பண்ணாருங்கிற விமர்சனம் நமக்கு தனியாக இருக்கிறது. ஆனாலும் அவர்தான் அரசியல் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்கிற நிலைமை இருக்குது. அதனால் இவங்க திரும்ப திரும்ப நீதிமன்றத்தை நாடுகிறார்களே தவிர மக்கள் மன்றத்துக்கு போக மாட்டேங்கிறான். கடைசியாக வந்து கண்கட்ட பின்பு சூரிய நமஸ்காரம்னு சொன்னது மாதிரி சசிகலா வந்து எல்லாமே முடிஞ்சு போன பின்னாடி அது வாட்டுக்கு போயிட்டு இருக்கு. இப்போ திரும்ப காரில் ஏறி நான் கட்சி நிர்வாகியை பார்க்க போகிறேன் அப்படின்னு சாதிக்காரன் சொந்தக்காரனை பூரா பார்த்துட்டு அவன் இவன் சால்வையை போடுறேன் இது போடுறேன் கும்பிட்டுட்டு ஒரு போட்டோ எடுத்து ஜெயா தொலைக்காட்சியில் செய்தியில் போட்டுட்டு சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க. அவங்களே போட்டு பார்த்துக்கிறாங்க. இதே நடக்குது.
அதிமுக செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.